நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar samayalum சேனலில் இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வந்து சுவாமிக்கு படைக்கிறது என்ன அப்படின்னா பால், தயிர், வெண்ணெய், அதோட கூட கொஞ்சம் பலகாரங்கள்லாம் வச்சு படைப்போம். அப்புறம் முக்கியமாக அவல் வச்சு படைப்போம். என்னன்னா குசேலருக்கு குசேலர் தங்கிட்ட இருந்த அவலை கொண்டு வந்து அது மட்டும்தான் என்கிட்ட இருக்கு கிருஷ்ணா, ஆனால் உனக்கு ஆசையாக நான் கொடுக்குறேன்னு சொல்லும்போது அது கிருஷ்ணன் அவ்வளோ ஆசையாக வாங்கிக்கிட்டாராமா. அதனால நம்மளும் அப்படியே சந்தோஷமா அது பழக்கம். ஆனால் ஒன்று என்னன்னா வெறும் அவலாக கொடுக்காம அதை கொஞ்சம் நம் நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை இனிப்பு சேர்த்து அது மாதிரி எல்லாம் பண்ணலாம் இல்லையா? ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாமேன்னு ஒரு பேன் அடுப்பில் போட்டிருக்கேன். இதில் குட்டி கப்பால் ஒரே ஒரு கப் அவல் எடுத்து, கெட்டி அவல், அதை வந்து லேசாக ரெண்டு தடவை நல்லா ரொம்ப பிசைஞ்சு கழுவாமல் லேசாக நல்லா தண்ணி பிடிச்சி ரெண்டு தடவை கழுவி தண்ணியை இருத்து அப்படியே வச்சுருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கூட ஆகாத இது அப்படியே இருக்குது. அந்த ஈரம் இருக்குது அதில். இப்போது ஒரு பேன் போட்டிருக்கேன். அதில் நெய் ஒரு குட்டி டீஸ்பூனால் ஒரு மூணு மூன்றரை டீஸ்பூன் ஊற்றிருப்பேன். குட்டி டீஸ்பூன் தான் அது, பெரிய டீஸ்பூனால் ஊற்றுனீங்கன்னா ஒன்று போதும். அதில் முந்திரி முந்திரி மட்டும் நம்மளோட இஷ்டம், வீட்டில் நம்ம எவ்வளோ வச்சுருக்கோமோ போடலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. முந்திரியை இதில் போட்டுடலாம். லேசாக அப்படி மாறிய நிறம் மாறியும் மாறாமல் இருக்கணும். அந்த ஸ்டேஜில் வெல்லம் நீங்கள் எவ்வளவு அவல் அளக்குறோமோ அதுக்கு சமமாக வெல்லம். இப்போ தீயை நல்லா குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு இந்த வெல்லத்தை இதில் ஊற்றிடலாம். வெள்ளை பாகை நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து அரை கப்பு அவல் எடுத்திருக்கேன். குட்டி கப்பால், அதாவது அரை அழாக்கில் ஒரு ஒரு அழாக்கு, அந்த அரை அழாக்கால ஒன்று எடுத்திருந்த வெல்லம் அது அளவுக்கு ஒரு அவல் எடுத்திருந்தோம். இந்த வெல்லத்தில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணியை ஊற்றி நல்லா அடுப்பில் வச்சு கரையை விட்டுருந்தேன். கரைஞ்சி இதுவாக இருக்குது. இப்போ இதில் இந்த வெள்ளை ஊறின அவலை போட்டுருக்கலாம். அதோட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து கெட்டியாக பால் பிடிச்சி வச்சுருந்தேன், பால் புழிஞ்சு வச்சுருந்தேன். ஒரு கால் கப்பு தண்ணி விட்டு பால் எடுத்திருந்தேன், அதையும் இதோட போட்டுடுறேன். ஏறக்குறைய பாயசம் மாதிரி, ஆனால் இதை நல்லா ரெண்டுத்தையும் சேர்ந்து அது ஊறி வந்ததுக்கு அப்புறமா நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு கொதிக்க விடுவோம். அதை இது வேகணும்னு அவசியம் கிடையாது. வெல்லத்தில் போட்ட உடனே அது கொஞ்சம் நல்லா இறுகிக்கத்தான் இறுகிக்கும்.
ஆனால் ஊற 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 அந்த சாஃப்ட்னஸ் நல்லா வந்துடும். இது பார்க்க தண்ணி இருக்க மாதிரி இருக்கும். அப்படியே இன்னும் கொஞ்சம் இழுக்க இழுக்க நல்லா சரியாயிடும். இதில் நான் வந்து தேங்காய் பால் எடுக்கும்போது ஒரு ரெண்டு மூணு ஏலக்காயும் போட்டு, அதில் குட்டி குட்டி ஏலக்காயாக இருந்தது, அதனால ரெண்டு மூணு ஏலக்காய் போட்டேன். போட்டு பால் சேர்த்து அடிச்சிட்டேன். பால் தேங்காய்ன்னு சொன்னால் ஒரு மூணு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து அந்த தேங்காயில் ஒரு கால் கப் தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு தடவை அரைச்சி அதிலே பால் புழிஞ்சு எடுத்தாச்சு. அந்த பால் தான் இதில் ஊற்றிருக்கேன். இது பாருங்க, இது நல்லா சேர்ந்துக்கிட்டு வருது. அவ்வளோதான். இது கொஞ்சம் ஆற ஆற கொஞ்சம் இழுக்கும். அப்படியே சத சதப்போட உங்களுக்கு இது சரியாக இருக்கும். அந்த ஏலக்காய் வாசனை, நெய் வாசனை, இது எல்லாம் கலந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். யூஸ்வலாக வெல்லத்தை போட்டு அப்படியே பிசைஞ்சிட்டு அதில் தேங்காயும் போட்டு கலந்துட்டு அப்படியே கொடுப்போம். அது நம்மளோட பழக்கம். பட் ஒரு மாற்றம், அதே பொருள் ஆனால் வேறு விதமாக பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இது அப்படியே ஆறட்டும், அப்புறம் எடுத்துக்குவோம். இதில் நான் வந்து கெட்டி அவல் நம்ம எதில் அளக்கிறோமோ அதில் ஒரு கப்பு கெட்டி அவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே அளவு வெல்லம். அதில் வந்து ஒரு இது இதுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் பூ துருவல் வந்து இப்போ நம்ம நான் அரை கப்பால் ஒரு கப்பு வெல்லம் அரை கப்பால் ஒரு கப்பு அவல் எடுத்ததுனால அரை கப்பு அதில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை க மாற்றி மாற்றி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் அவலும் வெல்லமும் ஒரே அளவாக இருக்கணும். ஸோ இது அவ்வளோதான். இது கொஞ்சம் ஆறினோடனே நம்ம எடுப்போம். அதே சமயம் அடுத்து நம்ம பார்க்க போகிறது, சாமிக்கு டக்குன்னு வேறு எதுவும் படைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நம்ம ஒரு அப்போ ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் ஊறினா போதும் அப்படின்னு நினச்சி வடையை கிரைண்டரில் தான் போடணுங்கிறதுல மிக்சியில் போட்டு அதே புசு புசுன்னு வடை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதை ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுட்டு தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நல்லா ஒரு மூணு மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்கு. அதை எப்படி அரைச்சி வடை போடுறதுங்கிறத பார்க்கலாம். பாருங்க, அதை ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுருந்தேன். இப்போ ஒருவேளை உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் ஊற வைக்க எனக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் டைம் கிடச்சி அதனால போட்டேன். இல்லைன்னா இது ஊறுறது கட்டாயம் அரை மணி நேரம் டைம் வேணும், அது ஊறட்டும். அதுக்கப்புறமா அரைக்கும் போது ஒன்று ஐஸ் கட்டி அல்லது ஐஸ் தண்ணி கொஞ்சமாக போட்டு தெளித்து தெளித்து அதை அரைச்சிக்கலாம். ஐஸ் கட்டியாக இருந்தால் சின்னதாக ஒரு கட்டியை போட்டுருங்க, அவ்வளோதான். இதை நல்லா ஒரு நாலஞ்சு தடவை கழுவிட்டு ஊற வச்சுட்டேன் நான். இப்போ மாவு பாருங்க, நல்லா கெட்டியாக இருக்குது, புசு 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 நல்லா இருக்குது. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வெறும் உளுந்து மட்டும்தான், நான் உப்பு கூட இதில் சேர்க்கல. இப்போ இதெல்லாம் ஒரே ஒரு வேலை நமக்கு இருக்குது. அந்த வேலை நல்லா கரெக்டாக பண்ணிட்டோம்னா வடை நல்லா வரும். என்னன்னு பார்க்கலாம்.
இப்போ மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இப்போ இதை விடாமல் இப்படி நல்லா மினிமம் ஒரு மூணு நிமிஷம் கரெக்டாக டைம் வச்சுக்கோங்க. மூணு நிமிஷமாக அது பக்கம் எண்ணெய் காய வச்சுருக்கேன். மூணு நிமிஷம் விடாமல் நல்லா கையால் அடிக்கணும். முடிஞ்சால் அஞ்சு நிமிஷம் பிரமாதம், முடியலைன்னா ஒரு மூணு நிமிஷமாவது நல்லா அடிப்போம். மிக்சியில் அரைக்கிறதுனால விடாமல் நல்லா அடிங்க. இந்த அடித்ததுக்கப்புறம் மாவு பார்க்கலாம் பாருங்க. பாருங்க, நல்லா ஒரு மூணு நிமிஷம் அடித்தாச்சு. மூணு நிமிஷத்தில் மாவு நல்லா வெளுத்துட்டு நல்லா வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி அடித்து பண்ணும்போது மிக்சியில் அரைச்ச மாதிரியே இருக்காது, உங்களுக்கு நல்லா வரும். இப்போ இதில் வந்து அரிசி மாவு, அரிசி ஊற வச்சு அதில் அரைக்கலை, அதுக்கு பதிலாக அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அதையும் அதோடு நல்லா கலந்துருங்க. அவ்வளோதான். இனி எண்ணெய் ஒரு பக்கம் காய வச்சுருக்கோம். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டால் போதும். அவ்வளோ. இதில் பார்த்தீங்கன்னா நான் இஞ்சி பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை, இதெல்லாம் வச்சுருக்கேன். அவ்வளோதான். உப்பும் போட்டாச்சு. இனி நம்ம கலந்துட வேண்டியதுதான். நல்லா இப்போ மாவை கலந்தாச்சு. ஒரு கிண்ணத்துல தண்ணி வச்சுக்கிட்டேன். வடைக்கு எண்ணெயும் காஞ்சிருச்சு. வடைக்கு வந்து எப்பவுமே தண்ணி ந சாரி எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் வடை உங்களுக்கு நினச்ச மாதிரி நல்லா வரும். இந்த பாருங்க, இப்போ வடையை பாருங்க, ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டு லைட்டாக வேகுது. அதாவது வெயிட்டே இல்லாமல் இருக்குது அந்த வடை. வேகும்போதே உங்களுக்கு தெரியும், இந்த லைட் வெயிட்டாக இருந்ததுன்னா வடை நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ஒன்றே ஒன்று, இந்த மூணு நிமிஷம் நான் அடிக்க சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அதுவும் அடிக்கிறதும் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதும் மஸ்ட். வடை நல்லா வரும். இன்னொன்று என்ன, கையில் அடிக்க முடியாதவங்க அந்த விஸ்கு நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதை வச்சு நல்லா அடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இது நான் பார்த்த இன்னொரு விஷயம், பஜ்ஜி மாவு இருக்கு இல்லையா, அதுவும் இதே மாதிரி நல்லா அடிச்சுட்டு போடுங்க, பஜ்ஜி செம்மையாக வருது, ரொம்ப நல்லா வருது. ஸோ அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வடை பாருங்க போட்டாச்சு. இந்த பக்கம் அது நல்லா கொஞ்சம் செவந்து வந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து அந்த கிறிஸ்மஸ் ரொம்ப நேரத்துக்கு நிற்கிது அந்த அரிசி மாவு சேர்க்கறதுனால. இப்போ இது பாருங்க, நம்ம தலை தலன்னு இருந்தது இல்லையா, இப்போ பாருங்க சேர்ந்த மாதிரி வந்துருச்சு பாருங்க. யார் யாரும் கொஞ்சம் நல்லா இறுகி நமக்கு அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதாவது உதிரியாலாம் இருக்காது, இது அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது இன்னொன்று ஒரே நாகர்கோயில்காரங்க சொன்னது, நல்லா பொடிய வாழைப்பழத்தை நறுக்கி இதில் சேர்த்துருவாங்களாம், அவ்வளோ நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம், இதுவும் வெந்து எடுத்துருவோம். இது நல்லா வெந்து செவந்தாச்சுன்னு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். மீதி வடையை சுடு சுடு போட்டு சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இது அப்படியே வந்து நம்ம டிஸ்பிளே பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ கிருஷ்ணருக்கான பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. அவல் அதை வச்சு நம்ம வெல்லம் போட்டு தேங்காய் பால் ஊற்றி ஒன்று பண்ணியிருக்கோம். அதோட மிக்சியில் வடை அரைச்சா எவ்வளோ சாஃப்டாக பண்ண முடியுங்கிறதுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இது செஞ்சு பாருங்கள் நிச்சயமாக. இப்போ தான் நியூக்ளியர் ஃபேமிலி, ரெண்டு ரெண்டு பேர் நாலு நாலு பேர் இது இப்படி தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி குடும்பங்களுக்கு ரொம்ப அவசரத்துக்கு டக்குன்னு பண்ணுறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும் இந்த வடை. ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. ஒரு வடையை மட்டும் நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும் பாருங்கள். மேலே முறுமுறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்குது. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்திடுங்க, ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.